வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழு நாள் ஏழு டிஃபன் ரெசிப்பியில் இன்றைக்கி வந்து ஆறாம் நாள். இன்றைக்கி வந்து கேழ்வரகு புட்டு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் வீட்டில் வந்து அரைச்ச கேழ்வரகு மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன். இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இது புது கேழ்வரகுன்றதால இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது மாவு. பழைய கேழ்வரகு மாவுனா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கலர் வரும். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையால் மாவு மேலே நல்லா பெச தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு வந்து தண்ணி நல்லாவே இழுக்கும். கேழ்வரகு மாவு நம்ம தண்ணி விட விட அது மட்டும் இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். கட்டிகள் இல்லாமல் இதை மாதிரி நல்லா உதிர்த்து உதிர்த்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. மூடினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஜல்லடை வச்சு நம்ம சலிக்கணும். அப்படி நீங்கள் ஜல்லடையில் உங்களுக்கு சலிக்க வரலைன்னா நீங்கள் மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. மாவு எப்படி வந்து இந்த மாதிரி பிசையணுன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் வந்து புட்டு சாஃப்டாக வரும். இல்லைன்னா கெட்டியாகிடும். இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி கையில் பிடிச்சி பாருங்கள், நமக்கு நல்லா டைட்டாக பிடிக்க வரணும். அந்த பக்குவத்துக்கு நீங்கள் மாவை பிசையணும். இல்லைன்னா நமக்கு வந்து சாஃப்டாக கிடைக்காது. மாவு வந்து வெள்ளையாகவே இருக்கும், வேகாத மாதிரியே தெரியும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் நான் வந்து ஜல்லடை வச்சு சலித்தேன். நீங்கள் வந்து பல்ஸில் போட்டு மிக்சியில் எடுத்துங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் இதே மாதிரி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து புட்டு அச்சில் தான் செய்ய போகிறேன். மீந்து மீதி கொஞ்சம் மாவு மீந்துது, அதை வந்து நான் கப்புலேயும் செஞ்சுருக்கேன், இட்லி பாத்திரத்தில் அவிக்கிற மாதிரி. இப்போ வந்து புட்டு அச்சில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு ரெண்டு கரண்டி வச்சுக்கோங்க. மாற்றி மாற்றி இதே மாதிரி எனக்கு மூணு லேயர் வந்துச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி அந்த இட்லி பாத்திரம் மாதிரி இருக்கும் புட்டச்சி பாத்திரமும், அதில் வந்து தண்ணியை வந்து அந்த கோடு வரைக்கும் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதை வைக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெந்து வரும். எப்பயுமே இட்லியாக இருந்தாலும் சரி தான், புட்டாக இருந்தாலும் சரி தான், தண்ணியை கொதிக்க வச்சு வைங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி வைங்க. இந்த ஹோலால் நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு வந்து கம கமன்னு கேழ்வரகு வாசனை அடிக்கும். நான் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். அந்த பிறகு இதால் தான் ஆவி வரும், அப்போ தான் நமக்கு தெரியும். இப்போது மீதி இருந்த மாவை இந்த மாதிரி கப்பில், சின்ன சின்ன கப்பு எல்லோர் வீட்லேயும் இதே மாதிரி இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா ரெண்டு கரண்டி மாவு.
மாவு பிசைகிறத பொறுத்து தான் நம்மளுடைய புட்டு சாஃப்டாக வரும். இதே மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி, ப்ரெஸ்லாம் பண்ண வேணாம், நீங்கள் மெதுவாகவே வைங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும். அப்படியே கரண்டியில் அள்ளி அள்ளி வைக்க வேண்டியது தான். இப்போ நான் ஒரு மூணு கப்பு மாவு இருந்துச்சு மீதி, அதை இதில் சேர்த்துட்டேன். இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இதுவும் ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் எல்லாமே வேகணும். பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனை அடிச்சுதுங்க. ரொம்ப வாசனை, அப்படியே இந்த கேழ்வரகு மாவு ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இதுவும் வெந்து போச்சு நல்லா. இது எப்படி வெந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து புட்டுக்கு ப தள்ளுற குச்சி இருக்குது, அதை வச்சு பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ஸ்பூனால் வந்து வச்சு பாருங்கள், அதுவும் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேக் சைடில் அந்த கம்பி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம புட்டை இந்த மாதிரி தள்ள எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. இதில் வந்து நான் கொஞ்சம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் எள் எல்லாத்தையும் பொடிச்சு சேர்த்தா ரொம்ப மணமாக இருந்துச்சு. நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப சத் சத்தான ஒரு காலை உணவு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் சாயந்தரம் நேரத்தில் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆறின பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக சூடாக இருக்கும் போதே போட்டால் தான் வெள்ளம்லாம் கரையும். அதனால் கொஞ்சம் மிது மெ கொஞ்சம் வந்து மைல்டான சூடு இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ எள்ளு பொடி, வேர்க்கடலை பொடி எல்லாத்தையும் போட்டிருக்கேன். வறுத்த எள்ளு, வறுத்த வேர்க்கடலை. இதில் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கப் சாப்பிடுங்க. ஹெவியாக இருக்கும். சூப்பரான புட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.